ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீண்ட நாளுக்கு பிறகு உங்களை நான் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பண்டிகை நாட்கள் நெருங்கிவிட்டது. ஒருவேளை நீங்களும் வந்து பண்டிகையில் பிஸியாக இருப்பீங்க. கேரல் ரவுண்ட், கேரல் சர்வீஸ், இப்படி உங்களுடைய சபை நிகழ்ச்சிகள், இப்படி பல காரியங்களில் நீங்களும் பிஸியாக இருப்பீங்க. நானும் பிஸி ஆகிட்டேன். அதனால் உங்களுக்கு நான் ஆண்டவருடைய செய்தியை கொடுக்க முடியல. வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்படியாவது உங்களுக்கு ஒரு செய்தி கொடுத்துடணும், கிறிஸ்மஸ் செய்தி நான் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். நிச்சயமாக கிறிஸ்மஸ்க்கு உங்களுக்கு ஒரு நல்ல கிறிஸ்மஸ் செய்தி நான் கொடுப்பேன். இப்போ அது சார்ந்து, கிறிஸ்மஸ் சார்ந்து கொஞ்சம் நானும் பிரயாசப்படுறேன். தினம் கண்டினியூஸாக போடணும். உங்களுக்கு ஒரு டெய்லி 2 நிமிஷமானாலும் ஆண்டவருடைய வார்த்தையை, சத்தியத்தை சத்தியமாக போதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். எத்தனையோ போதனைகள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனாலும் என்னுடைய போதனை உங்களுக்கு வேதத்தில் இருக்கிறத சத்தியத்தை அப்படியே சத்தியமாக போதிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும் என்னுடைய முயற்சியும். நீங்கள் அப்படியே வேதத்தை புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான். எனவே வர்ற நாட்களில் நான் தொடர்ந்து உங்களுக்கு ஆண்டவருடைய செய்தியை கொடுப்பதற்கு நான் பிரயாசப்படுகிறேன். அதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். அந்த செய்தி தயாரிப்பதற்கான நேரம் கிடைக்கணும். அதே போல் நல்ல எனக்கு அந்த நேரத்தை உங்களுக்காக ஒதுக்கி நான் ஆண்டவருடைய செய்தியை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ளணும். அதற்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே இந்த நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற காரியம் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் ஸ்டார் போட்டிருப்பீங்க. போட்டிங்களா? ஸ்டார் போட்டாச்சா? எப்போ போட்டீங்க? 1ஆம் தேதி போட்டிங்களா? எங்கள் வீட்டில் நான் போட்டாச்சு. 1ஆம் தேதியே நாங்கள் வீட்டில் ஸ்டார் போட்டாச்சு. எங்கள் குவாலிட்டியார் கரெக்டாக சர்ச் முழுவதும் ஸ்டார் போட்டார். 1ஆம் தேதி ஆன உடனே ஒரு பெரிய ஸ்டார் கொண்டு எங்கள் வீட்டு முன்னாடியும் போட்டு போயிட்டார். ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் ஸ்டார் போட்டிருப்பீங்க. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசுகிறது இந்த ஸ்டாரை பற்றி தான் நான் பேச போகிறேன். மத்தேயு 2ஆம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 2ஆம் அதிகாரத்தில் 1-2 வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டோம் என்று சொல்லி அவர்கள் ஏரோதுவின் அரண்மனையிலே வந்து தேடுகிறார்கள். அந்த நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசுகிறது என்னென்னா, நீங்கள் ஒரு நட்சத்திரமாக இருக்க வேண்டும்.
ஒரு நட்சத்திரம் இல்லையா, ஸ்டார் எல்லாருமே விரும்புகிற ஒன்று இல்லையா? ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கணும் இல்லையா? அது விரும்புகிற காரியம். அப்போது முதல்ல நீங்கள் யாருடைய நட்சத்திரமாக இருக்கணும்னா அவருடைய நட்சத்திரமாக இருக்கணும். தேவனுடைய நட்சத்திரம், அவருடைய நட்சத்திரம். சாஸ்திரிகள் சொல்கிறாங்க, அவருடைய நட்சத்திரத்தை கண்டோம் இல்லையா? அப்போ இன்னைக்கு நான் மனுஷனாக இருக்கிறேன் அப்படின்னா நான் யாருடைய பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னா என் தேவனுடைய பிள்ளையாக நான் இருக்கணும் இல்லையா? உலகத்துக்காக வாழக்கூடாது, மற்றவர்களுக்காக வாழக்கூடாது. யாருக்காகத்தான் வாழணும்? தேவனுக்காகத்தான் வாழணும். அப்போ நீங்கள் முதல்ல தேவனுடைய பிள்ளையாகிய நட்சத்திரமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, நீங்கள் எப்படிப்பட்ட நட்சத்திரமாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் 9ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. வழிகாட்டும் நட்சத்திரம். முதல்ல அவருடைய நட்சத்திரம், ரெண்டாவது வழிகாட்டும் நட்சத்திரம். நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இந்த உலகத்திற்கு நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள். நீங்கள் மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல் இருக்கிறீர்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்கள் நடந்து கொள்ளணும். வேதத்தை கடைபிடித்து நீங்கள் மற்றவர்களுக்கு எப்படி சாஸ்திரிகளுக்கு இந்த நட்சத்திரம் வழிகாட்டினதோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையும் மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிற ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எனவே முதலாவது அவருடைய நட்சத்திரமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது வழிகாட்டுகிற மற்றவர்களுக்கு நாம் பாதை காட்டணும். பாதையை குறுக்க நின்றுட்டு நிறைய பேர் செய்கிற காரியம் அதுதான். மற்றவங்களுக்கு வழியே கொடுக்கறதில்ல. அந்த வழியில் உட்காந்துக்கிட்டு தன்னை வளர்த்து கொள்கிறார்களே தவிர மற்றவர்களை வளர விடுவதே இல்லை. எனவே ரெண்டாவது வழிகாட்டுகிற நட்சத்திரமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த நட்சத்திரம் எப்படிப்பட்ட நட்சத்திரம் தெரியுமா? 10ஆம் வசனத்தில் வாசிங்க, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். மகிழ்ச்சி தருகிற நட்சத்திரம், சந்தோஷம். அந்த நட்சத்திரத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தோஷம். இன்னைக்கு உங்களை பார்த்தோன்னே மற்றவங்களுக்கு சந்தோஷம் வருகிறதா, இல்லைன்னா வெறுப்பு வருகிறதா, கோபம் வருகிறதா, எரிச்சல் வருகிறதா? மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் இல்லையா? இல்லையா? நாம் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். கசப்பை கொடுக்கக்கூடாது, வெறுப்பை கொடுக்கக்கூடாது.
மகிழ்ச்சியை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நீங்கள் ஒரு நட்சத்திரமாக இருக்க வேண்டும். முதலாவது நீங்கள் அவருடைய நட்சத்திரமாக இருக்க வேண்டும். இரண்டாவது வழிகாட்டுகிற, மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிற நட்சத்திரமாக இருக்க வேண்டும். மூன்றாவது மகிழ்ச்சி தருகிற நட்சத்திரமாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.